எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI channel. நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 2 and 2A test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருக்காங்க இல்லையா? இப்போ ரீசெண்டாக தான் ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்க. அந்த ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஜூன் மந்த் வந்து Group 2 and 2A எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா செப்டம்பர் மந்த் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அந்த ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர்ல. ஸோ அந்த ஆனுவல் பிளானர் படி நம்ம 28ஆம் தேதி செப்டம்பர் மாதம் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக Group 2 and 2A test batch வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இப்போ வர June 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து மொத்தமாக 55 டெஸ்ட் இருக்கும், 8 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இது வந்து ஒன்லி Tamil மீடியம் தான். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 200 கொஸ்டின் வந்து நம்ம கேட்போம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், எப்படி டெஸ்ட் நடக்கும், இந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். எத்தனை, அதாவது என்ன மீடியம் நடக்கும், Tamil மீடியம் தான் இது நடக்கும்னு சொல்லியாச்சு. எத்தனை கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 200 கொஸ்டின் சொல்லியாச்சு. இது வாட்ஸ்அப் குரூப்ல டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இன்னைக்கு வந்து தமிழில் வந்து 6th standard 3 இயல் டெஸ்ட் இருக்குது அப்படின்னா 6th standard book link வந்து நம்ம குரூப்ல ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் ஹிஸ்டரியில டெஸ்ட் இருக்குன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா 6th, அப்புறம் 9th history, அடுத்து 11th history, 11th ethics 4 புக்கில் கவர் ஆகுது. இது நாளையும் கட் பண்ணி ஒரே புக் லிங்காக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் புக் லிங்க் கிளிக் பண்ணி படிச்சுட்டு அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓனாக புக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஸ்டடி மெட்டீரியல் முன்னாடியே உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு முன்னாடியே சென்ட் பண்ணிடுவோம். அடுத்து இந்த டெஸ்ட் டைம் எவ்வளோ, அப்படி என்ன டைமிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 PMக்கு தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ 8 PMக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட் லிங்க் ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணுவோம். இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் அனுப்புனதுலேருந்து ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ் வந்து ஓப்பன் இருக்கும். 24 ஹவர்ஸ்க்குள்ள அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு கொஷனுக்கு ஆன்சர் டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் என்னன்னு பார்த்துக்கலாம். ஏதாவது கொஷனுக்கு மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிட்டு அந்த லிங்க்லேயே ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் லிங்க் சென்ட் பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சோ இல்லைன்னா மறுநாள் காலையிலேயே உங்களுக்கு PDF, அந்த கொஷின்ஸ்க்கான PDF with ஆன்சருக்கு கொடுப்போம். ஃபர்ஸ்ட் 200 கொஷின் வித் 4 ஆப்ஷனோட இருக்கும். அடுத்து வந்து லாஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஹைலைட் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எகெயின் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த PDF use பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நடக்கும்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸ், இதில் என்னென்ன சப்ஜெக்ட் கவர் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து Tamil இருக்குது, அடுத்து Science, Maths இருக்குது, அடுத்து History, Polity, Economy, Geography, INM, Unit 8, Unit 9 இது எல்லாமே கவர் ஆகும். இதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் வராது. மற்றபடி இது வந்து whole batch Group 2 and 2Aக்கான whole batch தான் இது. ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கான Schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், Schedule லிங்க்.
ஸோ இதுலேயே வந்து Schedule கொஞ்சம் காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டே வந்து June 13 வந்து இருக்கும். June 13 first test இருக்கும். தமிழில் 6th first term 3 unit first 3 இயல் இருக்கு இல்லையா, அது வந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்து சயின்ஸில் ஒளியியல் டாபிக் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம், இந்த 3 இது இந்த சப்ஜெக்ட் வந்து டெஸ்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து Tamil, அடுத்து சயின்ஸ், அடுத்து ஹிஸ்ட்ரி, 3 இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்கும். அடுத்த டெஸ்ட் ஒரு நாள் விட்டு இருக்கும், June 15ஆம் தேதி. ஸோ செப்டம்பருக்குள்ள நம்ம முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணி போறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். ஸோ அதை விட நம்மளால டைம் வந்து அதிகமாக கொடுக்க முடியாது, எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா செப்டம்பருக்குள்ள முடிக்கணும் இல்லையா. அடுத்து June 17 அந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான Schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், நீங்கள் செக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த Schedule வைஸாக தான் டெஸ்ட் நடக்கும். இந்த பேட்சுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 850. ஸோ இதை எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு Screenshot அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ June 13க்கு முன்னாடி இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த பேட்ச் பற்றி இதோட முடியுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோல் பேட்ச், செப்பரேட் பேட்சாகவும் ஸ்டார்ட் ஆகுது. Tamil மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு பேட்ச் இருக்குது, ஹிஸ்ட்ரி மட்டும், அதாவது GK மட்டும் இருக்குது. ஜிகேனா அதில் history, polity, economy, geography, INM, unit 8, unit 9லாம் வரும். அதை பற்றி செப்பரேட் வீடியோ நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நம்ம சேனலில். சயின்ஸ் மட்டும் தனியாக இருக்குது, மேக்ஸ் மட்டும் தனியாக இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ்க்கும் தனி செப்பரேட் பேட்ச் இருக்குது. Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும், டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நன்றி, வணக்கம்.